Second டேயோட third first one match Vedhayankudi RCC versus CETTIPITCHAMPATTY.
நடுவர் கொஞ்சம் விரைவு ஆட்டத்தை நடத்தி
இந்த மேட்ச் 6 ஓவர். மணி மேட்ச் பண்ணால் சைக்கிள் இருக்குது ராஜ்கமல். ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு, நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். இங்கே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
நல்லதொரு பந்து,
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் கண்ணதாசன் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் வரட்டி இப்போ ஆடி இருக்காரு. அங்கே சான்ஸ் பார் கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். பவர் பிளே அதன் காரணமாக அங்கே ஃபீல்டர் இல்லை.
நல்லதொரு மட்டை வீச்சு.
ஃபர்ஸ்ட் ரன்னை இங்கே பவுண்டரியில் கொண்டு வந்திருக்காரு ராஜ்கமல்.
4. அண்ணே சங்கரனை பந்து
நெக்ஸ்ட் ஒன் இதை கண்டிப்பாக அடிச்சிருவாருங்க. இந்த மாதிரி இடத்துல இருந்தால் அவரோட ஸ்ட்ராங்கஸ்ட் ஜோனில் கண்டிப்பாக எப்பயுமே அடிப்பார்.
பால பாருங்க.
இந்த மாதிரி அடிச்சிருக்காரு.
4.
பேக் டு பேக் 2 பவுண்டரி.
நல்லதொரு மட்டை,
பாலோட ஃபோர்த் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. What and ஷாட்டுங்க. இங்கே சுவிட்சுகிர் திரும்பி அடிச்சிருக்காரு ராஜ்கமல் பேட்ல இருந்து 6 போயிருக்கு.
நல்லதொரு அடி. லைன் பால பாருங்க. நடுவர் கருத்துக்கு 6.
சுவிட்சுகிர் திரும்பி சூப்பரான ஒரு 6.
6 அடித்த நபருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
2 பவுண்டரிக்கு அப்புறம் தெளிவாக கணிச்சு அடிச்சிருக்காரு. இங்கே ஒரு சுவிட்சுகிட்டில் 6.
ஹாட்ரிக் 6 அடித்தால்
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் கண்ட்ரோலாக ஆனாருங்க. கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு 2 ரஷ் பண்ணுறாங்களா. அங்கே கணபதி விரட்டி போய்க்கிருக்காரு. அவ்வளோ ஸ்டாப் கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க 2. இந்த ரெண்டோட லாஸ்ட் ஒன் மோர் அதே திசையில் போயிருக்கு. இந்த மாதிரி பாஸ்ட்டாக போயிருக்கு. அதன் காரணமாக சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்களா டபுளான்னு பார்த்தா ரெண்டாவது ரன் கால் பண்ணி சான்ஸ் ஃபார் 1 ரன் ப்ளஸ் ஒரு wicket.
நடுவர் Wicket.
Unwanted run, risky run ஓடி இங்கே விக்கெட்டை இழக்கிறாங்க.
ஒரு ரன் ஓகே ஓவர். ஒரு விக்கெட் இழப்பிற்கு 17 ஓட்டங்களை எடுத்துள்ளனர் செட்டிப்பிச்சம்பட்டி அணியினர்.
முதல் ஓவருக்கு 17 அடிச்சிருக்காங்க செட்டிப்பிச்சாம்பட்டி. செகண்ட் ஓவர் பட எங்கள் நாகராஜ் சைக்கிள வெங்கட். ஃபாஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சாருங்க மிட் விக்கெட்டில்.
நல்லதொரு அடி.
லாங்கஸ்ட் டிஸ்டன்ஸு அதையும் இங்கே கடந்து போயிருக்கு.
6.
வெங்கட் பேட்டில் இருந்து சந்தித்த முதல் பந்திலேயே ஒரு 6 பதிவு பண்ணுறாரு எங்கள் வெங்கட்.
லைன் அந்த பால பாருங்க. அண்ணா இந்த பந்தை கொஞ்சம் எடுத்து போட்டுருங்க.
செகண்ட் ஒன் வீட்டு தட்ட பார்த்தாரு. குயிக்கர் டெலிவரி லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு. நல்லா comeback from Nagaraj. Dot ball. பாலோட தேர்ட் ஒன் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பாக கட் பண்ணிட்டாருங்க. ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. குயிக்கராக ஓடி இருக்காங்க சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அம்ஜத் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட் பாலே அடிச்சாருங்க லாங் ஆஃபில். பவர் பிளே அதன் காரணமாக அங்கே ஃபீல்டர் வைக்கல. அதன் காரணமாக எங்கள் பவுண்ட்ரி 3 பேட்ஸ்மேனுமே அவங்க பேட்லேருந்து வர ஃபர்ஸ்ட் ரன்னா பவுண்ட்ரிஸாக தான் மாற்றிருக்காங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் அதே திசை. இந்த மாதிரி கொஞ்சம் ஒயரா கவர்ஸில் போயிருக்கு. அகைன் ஒரு பவுண்ட்ரி, பேக் டு பேக் 2 boundary.
மீண்டும் மீண்டும் ஒரு 4.
Last one more power பிளேயில் இந்த முறை நேருக்கு நேர் மாதிரி அடிச்சிட்டாரு. லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி ஆறா செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். அகைன் ஒரு பவுண்ட்ரி, மூணாவது பவுண்ட்ரி சந்தித்த 3 பந்தில் பதிவு பண்ணியிருக்காரு.
4. 4 ஓட்டங்கள். ஓவர்.
இங்கே
2 ஓவர். 2 ஓவர் முடிவற்ற நிலையில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு
2 ஓவருக்கு 36 அடிச்சிருக்காங்க செட்டிப்பிச்சம்பட்டி. தேர்ட் ஓவர் பட இங்கே வளர்த்துறக்கோட்டை முத்துக்குமார். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சாருங்க.
நல்லதொரு அடி. 6 ஆகுமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா எவ்வளவு தாண்டினாலும் பிடிக்க முடியாது.
6.
டிஸ்டன்ஸை தாண்டி போயிருக்கு ஒரு 6.
6 அடித்த நபருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி குயிக்கராக வந்துச்சு. அதன் காரணமாக கம்ஃபர்டபுளாக கனெக்ட் பண்ண முடியல. கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? நல்லா sub fielder single. Next one உடச்சி போட்ட பால் நல்ல டைமிங் கிடச்சிச்சு.
நல்லதொரு மட்டை வீச்சு.
தெளிவாக ஆட்டாருங்க. ஒரு ஆறு.
6.
அங்கே ஃபீல்டரே நின்று இருந்தாலும் அவரை தாண்டி போயிருக்கு.
ஹாட்ரிக் சிக்ஸ் எடுத்தால் ரூபாய் 5.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை டாட் பால். அம்ஜத்தை வச்சு பதிவு பண்ணுறேன் இந்த மேட்ச்சில் first dot ball. Next one வரட்டி போய் ஆனாருங்க. ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிளாக தான் மாறும். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் வர்ற விட்டு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. ஏன் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க ஃபீல்டர். ஃபாஸ்ட்டாக போயிட்டு நல்ல ஸ்டாப். 2 ரன். 3 ஓவருக்கு 52. நாலாவது ஓவர் பட எங்கள் கணபதி. ஃபர்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமே வெரைட்டி ஆடி இருக்காரு. கவர்ஸில் அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் சிங்கிள்.
இசாங் இங்க
செகண்ட் ஒன் தரையோட தரையாக தான் போயிருக்கு. இதுவும் சிங்கிளாக தான் மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். சிங்கிள். தேர்ட் ஒன் மறிச்சு ஆட பார்த்துருக்காரு. இதையும் சிங்கிளாக தான் மாற்றுவாங்க. கன்சியூட்டாக மூணாவது சிங்கிள். பாலோட fourth one full toss slower chance for கேட்சுக்கு போயிருந்தா அங்கே ஃபீல்டர் போயிட்டாருங்க. பவுண்ட்ரி.
4. லைனமஸ் மருது
3 சிங்கிளுக்கு அப்புறம் ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு வெங்கட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அதே திசையில் மறிச்சு அடிச்சிருக்காரு. இது அதிகபட்ச சிங்கிளுக்கான வாய்ப்பாக ரெண்டாவது ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா ரெண்டாவது ரன் அம்ஜத் பாயே கால் பண்ணியிருக்காரு. ஓட்டாருங்க ஃபாஸ்ட்டாக. 2 ரன். நல்லா பேக்கப் சந்தோஷ்.
நடுவர்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா அங்கே ஃபீல்டர் நல்ல எஃபோர்ட்டு போட்டு பார்த்தாரு. சரியான டைவுங்க. ஆனால் பிடிக்க முடியல. பவுண்ட்ரி தான் போயிருக்கு. பவுண்ட்ரியோட நாலாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 4 ஓவருக்கு 62. அஞ்சாவது ஓவர் பட அகைன் முத்துக்குமார் ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காங்க. Single. Second one chance for கேட்சுக்கு வாய்ப்பா அங்கே ஃபீல்டர் கீப்பர் நல்லா டேக்கணுங்க.
விக்கெட்.
ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. ஓடி பேட்ஸ்மேனாக வந்த வெங்கட் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட ஆடி எங்கள் அவரோட இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
சரண்.
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் பிக் பாஸ் சரண். ஃபஸ்ட்டு பாலே பெரிய சுற்றுங்க. ஆனால் பேட்டில் படலை அப்படிங்கிற பட்சத்தில் டாட் பாலாக மாதிரி இருக்குது.
வெளில கொண்டு போயிருக்கேன் ஆட்டோவை.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேப்பில் போய்க்கிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்களான்னு பார்த்தா நல்லா stop. Single. Next one wait பண்ணி அடிச்சாருங்க. இது கண்டிப்பாக 6 போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு மட்டை வீச்சு.
எஸ் போயிடுச்சு.
6.
6. அஞ்சு பேட்லேருந்து சூப்பரான ஒரு 6.
லைனமஸ் அந்த பங்கெடுங்க.
அனதர் ஒன் 6. இதுக்கு முன்னாடி 6 பதிவு பண்ணியிருந்தார். நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு. இதுவும் தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க. ரெண்டு பாலையும் ஆரேஸ்வரி மரத்துக்குள்ளே அடிச்சு விட்டுருக்காரு. பேக் டு பேக் 2 6.
2 விக்கெட் இழப்பிற்கு 79.
5 ஓவருக்கு 79 அடிச்சிருக்காங்க CETTIPITCHAMPATTY. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் படம் எங்கள் சந்தோஷ்.
ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டாருங்க. வேகம் போடுற மாதிரி வந்து ஏமாற்றி போட்டார். சான்ஸ் ஃபார் நல்ல எஃபர்ட்டுங்க ஃபீல்டர். இந்த ஃபீல்டரை குறை சொல்ல முடியாது. அவரால் முடிஞ்ச வரைக்கும் எஃபர்ட் போட்டார், ஆனால் பிடிக்க முடியல அவரால். 2 ரன்.
நல்ல ட்ரை, கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு 2 ஓட்டங்கள்.
பவுலர் சேஞ்ச், போன பால் கையில் ஒரு இன்ஜுரின்னு சொல்லிட்டு சான்ஸ் ஃபார் ஸ்லோயர் போட்டிருக்காரு. விக்கெட்டுக்கு வாய்ப்பா இந்த முறை நல்ல டேக்கன். சரணோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு.
விக்கெட் விக்கெட் என்ற முறையில் பேட்ஸ்மேன் வெளியேற
நெக்ஸ்ட் ஒன் இப்போ சைக்கிள் இன்ஃபண்ட் சுவிட்சுக்கான ட்ரை. சான்ஸ் ஃபார் பின்னாடி இந்த ஃபீல்டராலையும் ஸ்டாப் பண்ண முடியல. லக்கி பவுண்ட்ரியா?
மிஸ் செய்யப்பட்டு
எஸ் போயிடுச்சுங்க இங்கே லக்கி பவுண்ட்ரி.
நடுவர்
நெக்ஸ்ட் ஒன் தூக்கி போட்டாருங்க தைரியமாக ஒரு ஸ்லோயர்.
அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
நேருக்கு நேர் லாங் ஆஃபில் ஃபீல்டர். அகைன் ஒரு மிஸ்ஃபீல்டு, பேக் டு பேக் 2 மிஸ்ஃபீல்டு, ரெண்டுமே அங்கே பவுண்ட்ரியாக போயிருக்கு.
4.
பால் ஃபிஃப்த் ஒன் வெயிட் பண்ணி அடித்தாருங்க. டைமிங் கிடைச்ச பாலை சான்ஸ் ஃபார் ஆறாம் பார்த்தா எஸ் போயிடுச்சு.
நடுவர் 6.
2 லக்கி பவுண்ட்ரிக்கு அப்புறம் இந்த மாதிரி தெளிவாக ஒரு 6.
6 அடித்த நபருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
Last one more again behind the ஸ்டம்பில் போயிருக்கு. இதுவும் பவுண்ட்ரியாக போகுங்க. 4 பாலும் இங்கே பவுண்ட்ரிஸாக போயிருக்கு.
நடுவர் ஒயிட்.
போன ball wide plus 4. Last one more chance for நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. சிங்கிளோட எங்கள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
நடுவர் இன்று முதல் நாள் ஆட்டத்தில் அதிக ரன்களை குவித்த அணி CETTIPITCHAMPATTY.
6 ஓவருக்கு 101 ரன் அடிச்சிருக்காங்க. 102 டார்கெட். ஓனி பேட்ஸ்மேன் எங்கள் சைக்கிள் இருக்குது ராமன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிரசன்னா. ஸோ 102 டார்கெட் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். First over first one chance for height போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் பால் வரைக்கும் போயிட்டு மிஸ் பண்ணிட்டாரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து, அங்கே ஒரு கேட்ச் மிஸ்.
லேசியாக இருந்துட்டாருன்னு நினைக்கிறேன். டாட் பால், டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு. செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை சூப்பராக ஆடி இருக்காருங்க.
ரிவர்ஸ் முறையில் அடிக்கப்பட்ட பந்து,
சுவிட்சுக்கு திரும்பி போன பாலில் லைஃப் கொடுத்தாங்க. இந்த பாலில் ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் ராமன்.
4 ஓட்டங்கள். லைன் நம்பர்
பாலோட தேர்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க அம்ஜத்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து, அங்கே நல்லதொரு தடுப்பு,
அகைன் ஒரு டாட் பால், 3 பாலில் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் பிரசன்னா. பாலோட ஃபோர்த் ஒன் ஒயிட். போன பால் ஒரு வீடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு சுவிட்ச் கிட் ஃபுல் பேஸில் போட்டிருக்காரு. கரெக்டாக பேட்ஸ்மேனை வாட்ச் பண்ணி போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு பிரசன்னா அவர்களிடமிருந்து.
Dot பால். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. நேருக்கு நேர் லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணி போயிருக்கான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க 6.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து, 6 ஓட்டங்கள்.
இந்த ஓவரில் ஒரு பவுண்டரியை தொடர்ந்து 6ஐயும் பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் ராமன். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு சுவிட்ச் கிட், ஆனால் பேட்டில் படலாங்க.
நல்லதொரு பந்து வீச்சு.
டாட் பால், டாட் பாலோட முதல் ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு.
ஓவர். ஒரு ஓவர் முடிவு பெற்ற நிலையில் விக்கெட் இழப்பின்றி
முதல் ஓவருக்கு ஒரு 6 4ன்னு 10 ரன்னுக்கு மேலே கொண்டு வந்துட்டாங்க. முதல் ஓவருக்கு 11 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட எங்கள் ஸ்டோக் மனோஜ். ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு.
கீப்பர் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இது பைஸ் பவுண்ட்ரியாக தான் மாறும்.
கீப்பரின் கவனக்குறைவால்
பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக வந்துருச்சு. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. ஒயிட்டு போட்ட வரசை எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே.
நல்லதொரு பந்து வீச்சு,
Dot ball. Next one தெளிவாக ஆடி இருக்காருங்க.
நல்லதொரு பந்து வீச்சு.
பவர் பிளே அதன் காரணமாக இதுவும் கண்டிப்பாக பவுண்டரியாக மாறும்.
அங்கே சிறப்பான ஒரு அடி,
பிகைன் ஸ்டம்பில் வர ரெண்டாவது பவுண்டரி இந்த ஓவரில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒயிட்.
அகல
நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் போயிருக்கு.
குட் ஷாட்,
அகைன் ஒரு பவுண்டரிக்கு வாய்ப்பாக வெங்கட் இருக்காரு.
நல்லதொரு அடி,
விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்லா ஸ்டாப் ஃபீல்டர்கிட்ட இருந்து ரெண்டாவது ரன்னா விக்கெட்டான்னு பார்த்தா ராக்கெட்டு மாற்றிட்டாரு.
அங்கே நல்லதொரு தடுப்பு,
ஆனால் அம்பேருக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கு.
விக்கெட்.
அதன் காரணமாக விக்கெட்டு கொடுத்துருக்காங்க.
ஒரு ரன் ஒரு விக்கெட்.
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. அதே திசையில் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு, அங்கே நல்லதொரு அடி, மீண்டும் நல்லதொரு தடுப்பு.
ஃபீல்டர் போயிடுறாரான்னு பார்த்தா இந்த பாலுக்கும் போயிட்டாருங்க. இங்கே வெங்கட் ரெண்டு பவுண்ட்ரி போக வேண்டியது ரெண்டையுமே ஸ்டாப் பண்ணி போட்டார்.
ஓடி எடுக்கப்பட்ட 2 ஓட்டங்கள்.
2 ரன் இதோட ஓவர் எண்ட் ஆயிருக்கு.
ஓவர்.
2 ஓவருக்கு 23 அடிச்சிருக்காங்க.
20 ரன்களை பெற வேண்டும்.
தேர்ட் ஓவர் பட ஆல்ரவுண்டர் விக்கி. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஒய்டு, செகண்ட் பாலு உடம்பு விட்டு வெளில போடப்பட்ட பந்து பவுண்டரி போயிருந்தா இங்கே இன்ஃபண்ட் விரட்டி போய்க்கிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து, 1-2ற்கான முயற்சி.
ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்லா ஸ்டாப் இன்ஃபண்ட். 2 ரன். சூப்பராக அடித்தாருங்க.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து,
நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் 6 போயிரும்னு நினைக்கிறேன். ஆனால் பிடிச்சாருங்க.
அங்கே நல்லதொரு பிடி, விக்கெட்.
வெளில போன மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் உள்ளே தான் கிடந்திருக்கு.
வேதியங்குடி அணியினர் தங்களது அடுத்த
வெங்கட் நல்லா டேக் ஆன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை. செம்ம வேகம் போட்டிருக்காரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து, ரன்கள் எடுக்க வாய்ப்பில்லை.
அதன் காரணமாக கனெக்ட் பண்ண முடியல. Dot ball. நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் போகும்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து,
கேட்சை பிடிக்க முடியல. சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா விக்கே போயிருக்காரு பாலுக்கு.
1-2ற்கான முயற்சி.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணியிருக்காருங்க. அங்கே நல்லா ஸ்டாப் ப்ரெஸ்
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து,
டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி.
நல்லதொரு முறையில் வீசப்பட்ட பந்து, ஓவர்.
ஒரு ஸ்லோயர் வேரியேஷன். டாட்டோட மூணாவது ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு.
அணியினர்
3 ஓவருக்கு 27 அடிச்சிருக்காங்க. இந்த மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட எங்கள் சூர்யா மதந்தலை சூர்யா. ஃபர்ஸ்ட் ஒன் ஹெக்கிங் லென்த்துக்கான ட்ரை.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து,
சான்ஸ் ஃபார் 1ஆ 2ஆன்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் பிரசன்னா பொறுமையாக வந்து எடுத்தாலும் ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆகிட்டாங்க. பாலோட செகண்ட் ஒன் டோனி மித்தா ஸ்ட்ரைக்கில் சூப்பராக அடிச்சாருங்க எக்ஸ்ட்ரா கவரில்.
நல்லதொரு முறையில் அடிக்கப்பட்ட பந்து,
ஆனால் அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போனாரான்னு பார்த்தா பால் டிவேட் ஆயிடுச்சு.
தடுப்பாளரின் கவனக்குறைவால் 4 ஓட்டங்கள்.
இன்ஃபெட்டால் பிடிக்க முடியல. ஒரு பவுண்ட்ரி. பாலோட தேர்ட் ஒன் சான்ஸ் ஃபார் சரியான ஹைட்டு போயிருக்கு.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து,
டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிருந்தா அக்ரம் மிரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல எஃபோர்ட் அக்ரம்கிட்ட இருந்து 2 ரன், ஒரு 2 ரன்னாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
நல்ல ஃபீல்டிங்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா ஃபீல்டர் இருக்காங்களான்னு பார்த்தா 1 பவுன்ஸில் பவுண்ட்ரியா 6 பவுண்ட்ரி போயிருக்கு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து, லைன்
இந்த ஓவரில் முத்துக்குமார் பதிவு பண்ணுற ரெண்டாவது பவுண்ட்ரி.
4 ஓட்டங்கள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அப் டு ஏக்கர் வித்தே கொடுக்காத பந்து.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்தது yorker முறையில்
Excellent delivery from Surya. Last ஒன்னு நினைக்கிறேன். கேட்சுக்கு வாய்ப்பா சரண்
அங்கே ஒரு கேட்ச் மிஸ்.
பாலை ட்ராப் பண்ணிட்டாரு. ஒரு ரன் வர்றாங்களான்னு பார்த்தா டேரக்ட் கிட்ட அடிக்கலை, அங்கே அடிக்கிறாங்களா, கையில் வச்சுட்டாங்க. ஒரு ரன். 4 ஓவருக்கு 39 அடிச்சிருக்காங்க. ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் விக்கி ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஸ்ட்ரோக் பண்ண ஃபீல்டர். அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். Single. Second one defence mind set தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. இதுவும் சிங்கிளாக மாறும்.
நல்லதொரு பேட்டிங்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருதா, கிளியர் பண்ணிதான்னு பார்த்தா அங்கே வெங்கட் லைனில் வச்சு கேட்சை போஸ்டாருங்க.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்.
விக்கெட். நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் ஒரு யங்ஸ்டர் கணபதி காலில் பட்டு வந்துச்சா பேட்டில் பட்டு வந்துச்சா, காலில் பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு பந்து வீச்சு.
Dot ball. Next one சூப்பராக போட்டிருக்காரு.
மீண்டும் மீண்டும் நல்லதொரு பந்து விக்கெட்.
எக்ஸலண்ட் டெலிவரி எங்கள் விக்கெட்டுங்க. நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் எங்கள் கார்த்தி ஒரு ஸ்லோயர் சான்ஸ் ஃபார்
ஸ்லோயர் முறையில் வீசப்பட்ட பந்து
ஃபீல்டர் பாலுக்கு போயிருக்காரு சூர்யா. Dot ball. Dot பாலோட எங்கள் அஞ்சாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ஓவர். 5 ஓவர் முடிய 6 பந்துகளில்
5 ஓவருக்கு 41. ஆல்மோஸ்ட் மேட்சை இங்கே வின் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம் CETTIPITCHAMPATTY. இந்த மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் போட CETTIPITCHAMPATTY டீமோட கேப்டன் வெங்கட். ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு leg cutter dot ball.
நல்லதொரு பந்து வீச்சு,
Second one low full toss கவர்ஸில் தெளிவாக ஆடினார்.
நல்லதொரு ஷாட்,
பவுண்ட்ரியும் போயிடுச்சுங்க. இங்கே பாலோட தேர்ட் ஒன் இன்சைட் ஆகி வந்துச்சு. பின்னாடி ஃபீல்டர் அக்ரம் பாய் நல்லா ஸ்டாப்.
நல்லதொரு பந்து வீச்சு,
Dot ball.
Dot ball.
பாலோட ஃபோர்த் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. அகைன் ஒரு திருக்கல் பந்து டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் வெயிட் பண்ணி அடிச்சாருங்க. ஒரு புல் ஷாட் சான்ஸ் ஃபார்
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 6.
தாண்டிடுச்சுங்க. 6.
அண்ணா வாரம் ஒரு டிசிஷன் சொல்லுங்கண்ணே.
அகைன் சப்போர்ட் பண்ணி போய் கேப்பில் அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து
பவுண்ட்ரி போகுதான்னு பார்த்தா வேந்தன் ஸ்டாப் பண்ணிடுவார். பவுண்ட்ரி போகலைங்க. இந்த டாட்டோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி CETTIPITCHAMPATTY இரண்டாம் சுற்றுக்கு முன்னேறி போயிருக்காங்க.
டாட் பால். நடந்து முடிந்த ஆட்டத்தில் CETTIPITCHAMPATTY அணியினர்கள்.